எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, மாத பிறப்பு, புரட்டாசி மாதம் பிறக்குது இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி பௌர்ணமி வேறு, எல்லாம் சேர்ந்து வந்திருக்கிறதுனால எப்பவும் போல் இன்றைக்கி சீக்கிரமாக எழுந்தாச்சுங்க. எழுந்து படிக்கோலம் போட்டிருக்கேன். இந்த கோலம் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். நாங்கள் வந்து நேற்றுக்கு கொஞ்சம் வெளியில் போயிட்டோம். அதனால் வந்து சாயந்தரம் பூ பறிக்கலை. அரும்பு பறிக்காதனால இன்றைக்கி காலையில் வெயிலுக்கு முன்னாடியே பூ பறிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேங்க. நான் பூ ஃபுல்லாக பறிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். பூ ஃபுல்லாக பறிச்சாச்சு. இந்த வெயிலுக்கு வந்து பூ அப்படியே கொஞ்சம் வதங்கின மாதிரி இருக்குங்க. 6 மணிக்கே பறிச்சிட்டேன், இருந்தாலும் பூ கொஞ்சம் வதங்கின மாதிரி இருக்குது. கொஞ்சோண்டு கொடி சம்பங்கியும் பூத்திருந்தது, அதையும் பறிச்சாச்சுங்க. நான் யூஸ் பண்ணுற வாணலில் கொஞ்சம் பழசாயிடுச்சுன்றதுனால புதுசு எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா வெயிட்டாக இருக்குங்க வாணல், தூக்கவே முடியல, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது. வந்து 1745 போட்டிருக்கு. இது 40% டிஸ்கவுண்ட்டில் மாதிரி கொடுத்தாங்க. அதை விட இது கொஞ்சம் பெருசு. இது வந்து 1825, ரெண்டும் சேர்த்து வந்து 1850க்கு வாங்கினேங்க. நல்ல உண்மையிலே நல்ல வெயிட்டுங்க, நல்ல ஒர்த்து. அது ரொம்ப நாளாக எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்படி இருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நாள் நல்ல நாளுன்றதுனால சரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாணலில் ஸ்வீட் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேசரி பண்ணலான்னு எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து வாணலில் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் பசு நெய் எடுத்திருக்கேன். என்னென்ன பொருள்ன்றதை பார்த்துடலாம். ரவை வந்து இந்த டம்ளரில் வந்து பாதி அளவு எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன். 1க்கு 2 அளவு. முந்திரி கொஞ்சம், பிஸ்தா கொஞ்சம் எடுத்திருக்கேன். செர்ரி பழம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளரி விதை, கேசரி பவுடரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த பைனாப்பிள் எசன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு 2 ட்ராப்பு அதில் ஊற்றி கலந்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்குறேன்.
இப்போ வந்து கேஸில் இன்னொரு பக்கம் ஒரு கிண்ணத்தில் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதை வந்து இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி கொதிக்கட்டங்க. அதாவது அரை டம்ளருக்கு 1.5 டம்ளர், 1க்கு 3 தண்ணி அளவுங்க. அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் வறுத்துக்கலாம். இப்போ வந்து வானலில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் கூட ஒரு 3 ஸ்பூனு இல்லை 4 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். எப்போவுமே வந்து வெறும் நெய்யில் செஞ்சிங்கன்னா சாப்பிடும்போது நாக்கில் ஒட்டுங்க ஒரு மாதிரி. கொஞ்சம் கூட வந்து எண்ணெய் சேர்க்கும்போது கேசரி ரொம்ப நல்லாயிருக்கும். வாசனை இல்லாத எண்ணெய் தாங்க சேர்க்கணும். அதனால தான் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ முந்திரி எண்ணெய் காஞ்சிடுச்சு, முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்ந்த உடனே அடுத்தது நம்ம வந்து ரவை வறுக்கும்போது கூட கொஞ்சம் நெய்யில் வறுத்தோம்னா கேசரி வந்து செய்யும்போது அடுத்த வாட்டி ஊற்றும்போது கம்மியாக வந்து நெய் இழுக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டே கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலான்னு எடுத்திருக்கேன். இப்போ பிஸ்தாவும் சேர்த்தாச்சு. முடிஞ்ச வரலும் இந்த ரவையை வறுக்க செய்கிற வரலும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா நிதானமாக செய்யலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெள்ளரி விதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஆப்ஷன் தாங்க. நம்ம எப்போயோ ஒரு தடவை செய்கிறோம், அதனால் எல்லாமே போட்டு செய்யலாமேன்னு வாங்கி வச்சுருக்கேன். இப்போ செவந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இந்த செர்ரி பழத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ செவந்துருச்சுங்க எல்லாம். இந்த டைமில் நம்ம அந்த எடுத்து வச்சுருக்கிற ரவையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த நெய் வந்து இந்த மாதிரி பிரிகிற மாதிரி நம்ம வறுத்தோம்னா கேசரி செய்யும்போது நெய் வந்து அடுத்த வாட்டி ஊற்றும்போது நிறைய ஊற்றுன மாதிரி நம்மளுக்கு தெரியும். நீங்கள் இந்த டைமில் கொஞ்சமாக நெய்யை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் நெய் ஊற்றுனீங்கன்னா எவ்வளோ நெய் ஊற்றினாலும் அதில் வந்து கம்மியாக ஊற்றின மாதிரியே தெரியும். அதனால தான் வறுக்கும்போதே கொஞ்சம் நிறைய இந்த மாதிரி தள தளன்னு வர்ற மாதிரி நெய்யும் எண்ணெயும் சேர்ந்த மாதிரி ஊற்றி வறுத்துக்கிட்டோம்னா கேசரி நல்லா சூப்பராக இருக்குங்க.
இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் பொன் வறுவலாக வந்ததுன்னா கேசரி வந்து நல்லா உதிர் உதிராகவும் இருக்கும், அந்த மாதிரி சாஃப்டாகவும் நல்லாவும் இருக்குங்க. சாப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த ஒரு பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றும்போது மேலே தெறிக்குன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கைவிடாமல் அப்படியே கிளறிட்டு வரணும். சில பேர் ரவையை தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை கொதிக்க வச்சு போடுவாங்க. நான் எப்போ செஞ்சாலும் இந்த மெத்தடில் தாங்க செய்வேன். அரை டம்ளர் ரவைக்கு 1.5 டம்ளர் தண்ணிங்க. நீங்கள் நான் சொல்கிற அளவில் செஞ்சு பாருங்கள், கேசரி வந்து சூப்பராக வரும். ஹையில் வச்சு டக்குன்னு வெந்துடக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு அது மெல்லமாக வெந்ததுனா தான் கேசரி வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த டைமில் நம்ம அந்த கலந்து வச்சுருக்கிற கேசரி பவுடரையும் சேர்த்துக்கலாம். இந்த பைனாப்பிள் எசன்ஸ் விடுறதுனால பைனாப்பிள் புட்டிங் மாதிரி அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதனால் நான் எப்போ கேசரி செஞ்சாலும் ஒரு 2 ட்ராப் வந்து பைனாப்பிள் எசன்ஸு ஊற்றிடுவேங்க. இப்போ கட்டிப்படாமல் இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சர்க்கரையை சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரவை நல்லா வெந்துடணும். இப்போ நல்லா கட்டியாக வெந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சர்க்கரையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கட்டியாக வந்திருக்கு. கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க கூட ஒரு கால் டம்ளரோ அரை டம்ளரோ சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் கட்டிப்படாமல் கலரணும், ஏன்னா திரும்பி கொஞ்சம் இலகும். நான் வந்து எல்லோ கலர் போடலான்னு இன்றைக்கி நினச்சேன், அது ஞாபகம் இல்லாமல் ரெட்டு எடுத்து கலந்துட்டேன். நீங்கள் வந்து எல்லோவில் செய்யும், எதுக்கு நான் எல்லோ செய்யணும்னு ஆசைப்பட்டேன்னா, நம்ம அந்த போட்டிருக்க பழம் வந்து ரெட்டு இல்லைங்களா, அந்த பிஸ்தா க்ரீனு எல்லாம் சேர்ந்து பார்க்கும்போதே கேசரி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க.
இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு அந்த விட்ட எண்ணெய் ஃபுல்லாக நெய் ஃபுல்லாக மேலே வந்துட்டுருக்கு பாருங்கள். முடிஞ்ச வரலும் சிம்மு இந்த டைமில் வந்து சிம்மில் வச்சு கிளறலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னும் ஒரு 4 ஸ்பூன் நெய்யை விட்டுக்கலாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நிறைய நெய் விடாமல் வறுத்தீங்கன்னா நீங்கள் இந்த டைமில் வெந்ததுக்கப்புறம் எவ்வளோ நெய் விட்டாலும் அது தெரியாது. சூப்பராக கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. வெந்ததுக்கப்புறம் ஒரு 2-3 ஸ்பூன் வந்து நெய் ஊற்றினா அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், கரண்டியில் ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இது சூட்டோடு போட்டதுனால கொஞ்சம் இலக்கமாக தெரியுது. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டியாக இருக்கும். சரி, சுவாமி நெய்வேத்தியத்துக்கு செய்கிறதுனால டிஃபன் செய்கிறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட் பண்ணிடலான்னு பண்ணியாச்சுங்க. காலையில் ஸ்வீட் பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சாச்சுங்க. அடுத்தது உங்களுக்கு காலையில் டிஃபன் ரெடி பண்ணிடலான்னு தோசை ஊற்றிட்டுருக்கேன். நேற்றுக்கு வந்து கார சட்னி அரைச்சி வதக்கி வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அதுவும் தக்காளி கிரேவியும் இருக்குங்க. இதை வச்சு காலையில் அவங்களுக்கு டிஃபனை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து சமையல் பண்ண ஆரம்பிக்கணும். என் பையனுக்கு வந்து நல்லா ஹோட்டல் தோசை மாதிரி கேட்பான். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் எப்படி இருந்தாலும் சில சமயம் சாப்பிட்ருவாங்க. அதனால் இவனுக்கு ஊற்றும் போது மட்டும் பயந்து பயந்து ஊற்றணும். அவனுக்கு தோசை ஊற்றும் போது மட்டும் பக்கத்துலேயே வந்து நிற்பாங்க, நான் சின்னதாக ஊற்றிடுவேன்னு சொல்லிவிட்டு. அவனுக்கு ஊற்றுறத மட்டும் நல்லா பேப்பர் ரோஸ்ட்டு மாதிரி மெலிசாக மொறு மொறுன்னு ஊற்றி எடுக்கணும். அவர் எப்படி இருந்தாலும் சாப்பிட்ருவாங்க. பையனுக்கு மட்டும் ஒரு 2 தோசை மெலிசாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அவருக்கும் ஊற்றி தரணும். இப்போ ஃபஸ்ட்டு 2 ஊற்றி அவனுக்கு கொடுத்துடலாம். என் பக்கத்துலேயே நின்று பார்த்துட்ருக்காங்க. அவன் ஊற்றும் போதே பெருசாக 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 இன்னும் பெருசாக அப்படின்னு கத்துவான்.
இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தோட்டத்தில் பூ பறிக்கலான்னு வந்திருக்கேங்க. நேற்றுக்கு வந்து பறித்த அரளி பூ ஃபுல்லாக சாமிக்கு வச்சாச்சு. கொஞ்சம் செம்பருத்தி இருக்குது சரிங்களா, அதை பறிச்சுட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கேன். காலையில் வந்து தோசையும் கார சட்னியும் வச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க சரிங்களா. மத்தியானம் இன்றைக்கி என்ன லஞ்சு பண்ணுறேன் என்னன்றதை அதையும் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பூ பறிச்சுட்டு வந்துடலாங்களா? நல்ல செம்பருத்தி ரெண்டு பூத்துருக்கு. இந்த பக்கம் இருக்கிற பூ ஃபுல்லாக பறிச்சுட்டார் போல இருக்குது. இந்த ரெண்டு செம்பருத்தியை மட்டும் விட்டுட்டாரு. சரி வாங்க, எங்கள் வீட்டு வெண்டைக்காய் செடி குட்டி செடியிலேயே வந்து குட்டி குட்டியாக பிஞ்சு எடுத்திருக்கு சரிங்களா. அதையும் பார்த்துடலாமா? இங்கே ரெண்டு பிஞ்சு எடுத்திருக்கு, இங்கேயும் ரெண்டு எடுத்திருக்கு. அதே மாதிரி இது பாருங்க, இங்கே ஒன்று வந்திருக்கு. எல்லா செடியிலையுமே பிஞ்சு வந்திருக்குங்க. இதை நம்ம வீட்டுக்கு சாம்பாருக்கு கிடச்சா கூட போதும். இங்கே பாருங்களேன், இந்த பாவக்காய் கொடி காட்டினோம் பார்த்தீங்களா, தன்னால் முளைச்சி வந்ததுன்னு எவ்வளோ பிஞ்சு விட்டுருக்கு பாருங்களேன். இங்கே ஒன்று, இங்கே பாருங்கள், இங்கே அங்கே பாருங்கள், அங்கே ஒன்று எடுத்துருக்கு. இல்லை இங்கே ரெண்டு வந்திருக்கு பாருங்க. செடியெலாம் என்னவோ அப்படியே மஞ்சளாக ஆகுது, வெயில் தாங்கலையா என்னன்னு தெரியல. அதுக்கு மேலெல்லாம் கொஞ்சம் நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. செடி வந்து காயுது என்னன்னு தெரியல. இந்த கருவேப்பிலை மாடியில் இருக்கும்போது நல்லா தலை தலை தலைன்னு வந்ததுங்க. இப்போ இங்கே எடுத்துன்னு வந்து வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் ஸ்லோவாக வளருது, என்னன்னு தெரியல. அதே மாதிரி இந்த நல்ல குரோட்டன்ஸ் வந்து நல்லா பிக்கப் ஆகிடுச்சு. இலை வந்து உடஞ்சி உடஞ்சி கீழே விழுந்துருது. அதனால் கம்பி போட்டு கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள்.
இந்த வருஷம் பொங்கலுக்கு வந்து மஞ்சளே வாங்க வேண்டியதில்லை. 3-4 இடத்துல வச்சு எல்லாமே நல்லா செழிப்பாக வருதுங்க. இதில் வந்து கொத்தமல்லி தூவி வச்சுருக்கேன். இங்கேயும் மஞ்சள் வந்திருக்கு பாருங்கள், நல்லா செழிப்பாக வந்திருக்கு. துளசி கூட சேர்ந்த மாதிரி வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க, அதனால் வச்சுருக்கேன். சிவலிங்கத்துக்கு வந்து துளசி மாடம் வந்து கழுவி விட்டுருக்கேன். இன்னைக்கு காலையில் வந்து உள்ளே மட்டும் விளக்கேற்றிட்டேன், துளசி மாடம் விளக்கேற்றலை. இன்னும் கொஞ்சம் இதுக்கு பொட்டுலாம் வைக்கணும், லேட்டாகிடுச்சு. அதனால் சரி சாயந்தரமாக விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லி நல்லா துளசி மாடத்தை கழுவி மட்டும் விட்டுருக்கேங்க. எவ்வளோ ஹைட்டு போயிருக்கு பாருங்கள். நான் குள்ளமாக இருக்கேன், நான் வைக்கிற செடி மட்டும் இவ்வளோ ஹைட்டு வருது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் தாங்க வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு அதை எப்படி பண்ணுன்றதை காட்டுறேன். பருப்பில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து குக்கரில் காயை வந்து ஒரே விசில் வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வத்த மிளகா 4 தாளிச்சுக்கிட்டேன். 2 கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரியட்டாங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா 2 ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சாம்பார் பொடி ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் வந்து லைட்டாக அதை வறுத்துக்கலாம். இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம காயிலையும் உப்பு போட்டிருக்கோம். குக்கரில் வந்து முருங்கைக்காயும் சின்ன வெங்காயம் கத்திரிக்காய் போட்டு ஒரே விசில் வச்சுருக்கேங்க. வாணலில் கொஞ்சம் புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் வெந்தய பொடியும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தய பொடி சேர்த்து கொதிக்க விடலாம். கொஞ்சம் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து இந்த சாம்பாரை வந்து சட்டியில் தான் பண்ண போகிறேன். காய் வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், சின்ன வெங்காயம் மூணையும் வந்து 1/4 டம்ளர் தண்ணி வச்சு உப்பு சேர்த்து மஞ்சள் பொடி போட்டு ஒரே ஒரு விசில் போடுங்க. கரெக்டாக ஈவனாக வெந்திருக்கும், குழையவும் செய்யாது. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் சட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த வேக வச்சுருக்கிற காயெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். இந்த கொதிக்கிற குழம்பு எடுத்து நம்ம அந்த காயில் ஊற்றிடலாங்க. காயில் ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். இந்த காரம் பிடிக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்படியே கலந்து விட்டுடலாம். அது அப்படியே கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த பக்கம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் அந்த பருப்பை எடுத்து காக்காய்க்கு வைக்கிறதுக்கு சாதத்து மேலே கொஞ்சம் பருப்பை வச்சுட்டு மீதி பருப்பை நம்ம இந்த சாம்பாரில் ஊற்றிடலாங்க. சாதத்து மேலே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதியை இந்த குழம்புல ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிடலாங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாங்க. கொஞ்சம் நேரம் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். சில சமயம் நான் வந்து வரமல்லி ஜீரகம் வந்து வறுத்து போட்டு பொடி பண்ணி போடுவேன். ஆனால் இந்த தடவை வந்து மல்லிப்பொடி தாங்க போட்டிருக்கேன். அடுப்பில் சாம்பார் வந்து சிம்மில் வச்சு கொதிச்சிட்ருக்கு. அதுக்குள்ளே நம்ம முள்ளங்கி பொரியல் எப்படி பண்ணுறேன்றதை என்னோடய ஸ்டைலில் நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. பேன் இருக்குது பார்த்தீங்களா, குக்கர் பேனு. அதில் வந்து முள்ளங்கியை பொடியாக கட் பண்ணி நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். பைத்தம்பருப்பு ஒரு கைப்பிடி எடுத்து 2 ஸ்பூன் வச்சுக்கோங்களேன், எடுத்து அதையும் வாஷ் பண்ணிவிட்டு மேலே அப்படியே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு உப்பும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம்.
போட்டுட்டு குக்கரை போட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க. ஒரே விசில் வந்தால் போதும். குக்கரில் வந்து விசில் போட்டு வெயிட் போட்டு வச்சாச்சுங்க. ஒரே ஒரு விசில் வந்தால் போதும். அதுக்குள்ளே நம்ம சாம்பார் வந்து கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் கடைசியாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் சேர்த்தாச்சுங்க. குயிக்காக சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அதுக்குள்ளே இந்த இது வந்து ஒரு விசில் வரட்டும். முள்ளங்கிக்கு வந்து ஒரே ஒரு விசில் போடுங்க. இப்போ குழம்புக்கு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்தது விசில் வந்தோடனே அதையும் திறந்து பார்க்கலாம். இப்போ குக்கர் விசில் வந்துடுச்சு. ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ரெண்டு வரமிளகா போட்டிருக்கேன். எண்ணெய் காயிட்டோன்னு இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், பருப்பு வந்து பாதி பதத்துக்கு வெந்திருக்கு. தண்ணியே இல்லை பாருங்கள். நல்லா திட்டமாக அடிப்பிடிக்காமல் வெந்திருக்கு பாருங்கள். அதுவும் இல்லாமல் குழைவாக இல்லாமல் பொல பொலன்னு வெந்திருக்கு. இப்போ இந்த பக்கம் எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கலாங்க. நான் எல்லாத்தையுமே எதுக்கு குக்கரில் வைக்கிறேன்னா, உங்களுக்கு வந்து வாணலில் வைக்கும்போது அடிக்கடி நம்ம வந்து பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். குக்கர்னால் பிரச்சனை கிடையாது. கொஞ்சமாக தண்ணி விட்டோமா, தண்ணி தெளித்தா கூட போகிறோங்க. ஒரே ஒரு விசில் வந்ததுன்னா நம்ம டென்ஷன் இல்லாமல் நம்ம சமையல் பண்ணலாம். அதனால தான் முடிஞ்ச வரலும் நான் எல்லாமே சில விஷயத்தெல்லாம் ஹாட் பேன்லேயே வச்சிடுறேன். பருப்பு வெந்துருச்சு. இப்போ வேக வச்சுருக்கிற முள்ளங்கியை அதை சேர்த்துக்கலாம். எவ்வளோ உதிர் உதிராக வந்திருக்கு பாருங்கள். தண்ணியும் இல்லை. ரொம்பவும் தண்ணி வேக வைக்கிறது ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ இந்த பருப்பையும் எடுத்து அதில் போட்டுடலாம். இப்போ தாளிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி கொடுத்துடலாம். எவ்வளோ உதிர் உதிராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப குழையாமல் வெந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். வாணலில் செய்யும்போது அடிக்கடி பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். தீஞ்சிடுச்சான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதனால் குக்கர்லனா அப்படி கிடையாது. அடுத்ததாக தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனல் டச்சாக நம்ம துருவன தேங்காயை இதோட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து மிக்சியில் பொடியாக அடித்து வச்சுருக்கேன். தேங்காய் பத்தையாக இருந்தது, அதனால் மிக்சியில் வந்து பொடியாக அடித்து வச்சுருக்கேன்.
நல்லா கலந்து ஒரு தடவை பிரட்டி விட்டுக்கலாம். சூப்பரான முள்ளங்கி பொரியல் தயார். இப்போ ஃபைனலாக என்ன சமையல் பார்த்துடலாம். சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். எங்களுக்கு எப்பயுமே கத்திரிக்காய் கரைஞ்சி இருந்தால் தாங்க ரொம்ப பிடிக்கும். இந்த பக்கம் வந்து முள்ளங்கி பொரியல், தயிர். இன்றைக்கி இவ்வளோதாங்க எங்கள் வீட்டில் லஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.